ஹலோ மக்களை, இங்கே பாருங்கள், கம்பளி பூச்சி முருங்கை மரத்தில் எவ்வளோ இருக்குன்னு. இதை நம்ம அழிக்கணும்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தீப்பந்தெல்லாம் வச்சு அழிப்போம். ஆனால் வந்து உங்களுக்கு வந்து அது சாகாது, கீழெல்லாம் விழுந்து உயிரோடு போயிடும். இது எப்படி ஈஸியாக நம்ம ஒரு மெத்தடில் இருக்கிற இடத்துல அப்படியே சாகடிக்கலான்ற மெத்தடை பாருங்க. பாருங்கள், இங்கே இவ்வளோ இருக்குது, மேலே ஒரு அடையாக இருக்குது. உங்கள் கேமராவில் தெரியுதா இல்லையான்னு தெரில. அது மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே அவ்வளோ இருக்குது பாருங்கள். இது என்ன பண்ணுறோம், நம்ம பந்தெல்லாம் வச்சு கொளுத்துனோம்னா கீழெல்லாம் வந்துடும், வீட்டுக்குள்ளே அதெல்லாம் வந்துடும். இது எப்படியே சாகடிக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் பாருங்கள், இது மாதிரி தின்னர் வாங்கிக்கோங்க. சீன்லாக் தின்னர் நல்ல குவாலிட்டியாக இருக்கும் இது. இந்த மாதிரி தின்னர் வாங்கிக்கோங்க. ஒரு லிட்டர் நூற்றி நாற்பது அவ்வளோலாம் தேவைப்படாது, கொஞ்சம் இருந்தால் போதும். நூறு எம்எல் அவ்வளோதான் இருந்தால் போதும். இது வாங்கிடுங்க. இது மாதிரி ஒரு ஸ்ப்ரே ஒன்று வாங்கிக்கோங்க. நம்ம வீட்டில் இருந்தாலும் சரி ஓகே, இல்லைனாலும் சரி, இது மாதிரி ஸ்ப்ரே வாங்கி இந்த தின்னர் வந்து பாட்டிலில் மாற்றிக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் பாருங்கள், இப்படி இந்த பூ மாதிரி வருதுல்ல, எவ்வளோ தான். இப்போ பாருங்கள், இது மாதிரி அந்த கம்பளி பூச்சி எங்கெங்கே இருக்கோ அப்படியே ஸ்ப்ரே பண்ணி அதை அந்த இடத்த விட்டு நவரவே நவராது. அப்படியே ஒரு டென் மினிட்ஸில் மொத்தமாக அப்படியே செத்து அங்கேயே கருகி அப்படியே போயிடும். எந்த இடத்துலையும் உங்களுக்கு வராது. ஈஸியான மெத்தடு. இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற முருங்கை மரத்தில் இருக்கிற கம்பளி பூச்செல்லாம் சுத்தமாக கிளியர் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு. இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. ஈஸியான மெத்தட். இந்த சோப்பு தண்ணியெல்லாம் கரைச்சி ஊற்றிங்கன்னா கூட உங்களுக்கு சாகாது, நிறைய அங்கங்கே தப்பிச்சிரும், வீட்டுக்குள்ளெல்லாம் வந்துடும், துணியெல்லாம் காய வச்சிங்கன்னா அதில் வந்துடும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா இருக்கிற இடத்துலையே அப்படியே உங்களுக்கு செத்துரும். அது மட்டும் நூற்றி நாற்பது ரூபா, அதை வாங்கி வச்சுங்க. அது மற்றதுக்கெலாம் யூஸ் ஆகும் தின்னர், வேறு ஒன்றும் இல்லை. நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.